Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹைதுடைய கால அளவு. ஹைதின் குறைந்தபட்ச கால அளவு ஒரு இரவு ஒரு பகல் 24 மணி நேர அளவு வருவது. அதிகபட்ச கால அளவு 15 நாட்கள். பெரும்பாலானோருக்கு 6 அல்லது 7 நாட்கள் வரும். குறிப்பு: ஒரு நாள் என்பதன் மூலம் ஒரு நாள் முழுக்க இரத்தம் வெளியே வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. மாறாக விட்டு விட்டு வந்தாலும் 24 மணி நேரத்தின் அளவு வந்தால் போதுமானது. இரண்டாவது, இரத்தம் வருதல் என்பதன் அர்த்தம் ஒரு பெண் தன் மறைவிடத்தின் உள்பகுதியில் பஞ்சு போன்றவற்றை வைப்பதன் மூலம் இரத்தத்தின் அடையாளம் அதில் இருப்பதாகும். வெளிப்பகுதி வரை இரத்தம் வர வேண்டும் அல்லது இரத்தம் வழிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மூன்றாவது நிலை, ஒரு பெண்ணுக்கு ஒரு நாளை விட குறைவாகவோ அல்லது 15 நாட்களை விட அதிகமாகவோ இரத்தம் வருமாயின் அது நோயுடைய இரத்தமாகும். அதன் சட்டம் பின்னால் இன்ஷா அல்லாஹ் விவரிக்கப்படும். 4, இரண்டு ஹைலுக்கும் இடையே உள்ள சுத்தமான நாட்களின் குறைந்தபட்ச கால அளவு 15 நாட்கள். அதிகபட்ச கால அளவு ஹைல் வராமல் சுத்தமாக இருக்கலாம். 5, வழக்கமாக ஒரு மாதத்தில் ஹைல் வந்த பின் இருக்கக்கூடிய மீதம் உள்ள நாட்கள் துஹர் சுத்தமான நாட்களாக இருக்கும்.